நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலேருந்து போகணுன்னு நினச்சேன், வேலை அதிகமாக இருந்துச்சு. காலைல எழுந்திரிக்க முடியல. ஏன்னா உடம்பு வேறு சரியில்லையா, அதனால் எழுந்திரிக்க முடியாமல் இறைவன் பாதை போடவே இல்லை. அதனால் சரி நம்ம போட்டுருவோம் அப்படின்ட்டு தான். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அவனிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை வழிகேட்டில் அல்லாஹ் விடுகிறானோ அவருக்கு நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த மனிதர்களே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அவனை அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், காரியங்கள் மிகவும் சிறந்தது, நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஆகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடு ஆகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஃபிதத் அதாவது நபிகள் நாயகம் வந்து இந்த மார்க்கத்தை வந்து ஃபுல்லாக முழுமையாக வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமாலே யாரெல்லாம் புதுசாக மார்க்கத்தை சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அதேமாரி தர்கா வழிபாடு, தாயத்து கட்டுறது, ஃபாத்தியா ஓதுறது, ஓரிரை கொள்கையை விட்டுட்டு பல கடவுளை கும்பிட்றது, சகுனம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, பால் கித்தாப் பார்க்கறது, மற்றவர்களை கடவுளாக ஆக்கிறது, மனிதனை கடவுளாக்கி கும்பிட்றது, இது அனைத்தும் ஷிர்கில் வந்து முடியும். ஷிர்க்குன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் இதை வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, முஹம்மது அவருடைய அவனுடைய அடியார், அதை நம்பணும். தர்கா வழிபாடு யாரெல்லாம் தர்காவுக்கு இது பண்ணுறீங்களோ அந்த வழிபாடை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தர்கா என்பது ஒருவர் இறந்து போன உடலை புதைத்து கொண்டு அங்கே உட்கார்ந்து அழுவது. இது வந்து இஸ்லாத்தில் மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதற்கான தண்டனை நிரந்தர நரகம். இறைவன் உங்களை பார்க்கவே மாட்டான், உங்களை பார்க்க மாட்டான், உங்களை நேரடியாக நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்ப்பான். சரியா? இந்த என்ன சொல்கிறது, இந்த அடியாரை வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரம் ஒரு விஷயங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க போது கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒருவர் வந்து நம்ம சந்திக்கணுமா இல்லையா? எங்கே சந்திப்போம்? அந்த மகிஷர் மைதானத்தில் சந்திப்போம். அந்த ஆசை நம்மளுக்கு இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். அதேமாரி நம்ம வந்து நம்ம மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை முழுமையாக நம்பி அதை கட்டுப்பட்டு அதை வந்து இது பண்ணணும். இன்னைக்கு சகோதரி வரவில்லையா? அவங்க ஃபோனு கொஞ்சம் ரிப்பேரில் ஆகிடுச்சு. ஃபோனு கீழே விழுந்து ஒரு மாதிரியா டிஸ்பிளே வரமாட்டேங்குது, அதனால் வரல. அதனால் நான் காலையிலேருந்து இறைவன் பாதை போடல, அதனால் நான் போட வந்தேன்.
இல்லை இல்லை வரல, அவங்க ஃபோனு ரிப்பேரில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சரி பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டு வந்து நேரலை தொடருவாங்க. நம்ம இன்னும் காலையிலேருந்து இறைவன் பாதை போடாதனால இன்றைக்கி நான் வந்து போடணும், அதான் போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து இறைவனை நம்ப வேண்டிய விஷயத்தை நம்பணும். அனாச்சாரங்கள், அதாவது நபிகள் நாயகம் சொன்னாங்க, மறுமை நெருக்கத்தில் ஜானுக்கு ஜான், முழத்துக்கு முழம், அடிக்கடி மற்ற மதத்தினர்கள் வந்து இஸ்லாமியர்கள் கடைபிடிப்பாங்க அப்படின்னு. அப்படி தான் இருக்குது இந்த உலகமும். இந்த மு முஸ்லீம்களும் அப்படி தான் இது பண்ணுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அத்தியாயம் இருபத்தி எறும்பு அந்நமல் அத்தியாயம் இருபத்தி ஏழு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து எத்தனை வசனம் பார்த்தோம்? ஐம்பத்தி இருபத்தி அஞ்சு வசனம் பார்த்துட்டோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்களின் உள்ளங்கள் மறைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் உமது இறைவன் அறிகிறான். பூமியிலோ வானத்திலோ மறைவான எதுவானாலும் அது தெளிவான பதிவேட்டில் இருக்கிறது. இஸ்ராயேலின் மக்கள் முரண்பட்டவற்றில் அதிகமானவற்றை குர்ஆன் அவர்களுக்கு விவரிக்கிறது. இது நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் உள்ளது. உமது இறைவன் அவர்களுக்கிடையே தனது தீர்ப்பை வழங்குவான். அவன் மிகைத்தவன், அறிந்தவன். அல்லாஹ்வையே சார்ந்திருப்பீராக, நீர் தெளிவான உண்மையில் இருக்கின்றீர். நீர் இறந்தோரை செவியேற்க செய்ய முடியாது. அழைப்பை புறக்கணித்து ஓடும் செவிடர்களை கேட்க செய்ய உம்மால் முடியாது. குருடர்களின் வழிகேட்டை நீக்கி அவர்களுக்கு நேர்வழி காட்டுவோராகவும் நீர் இல்லை. நமது வசனங்களை நம்பி முஸ்லிம்களாக இருப்போருக்கே நீர் கேட்கச் செய்வீர். அவர்களுக்கு எதிரான நமது கட்டளை நிகழும்போது பூமியிலிருந்து ஓர் உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். நமது வசனங்களை மனிதர்கள் உறுதி கொள்ளாமல் இருந்தது பற்றி அவர்களிடம் அது பேசும். அதாவது மறுமை நாள் நெருக்கத்தில் வந்து ஒரு உயிரினம் வந்து அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அந்த உயிரினம் நம்மள்கிட்ட வந்து பேசுமா. அந்த பேசும்போது அதை நம்ம ஆச்சரியப்படுவோம். ஏன்னா அந்த உயிரினம் பேச முடியாது, ஆனால் உயிரினம் பேசுது. சரியா? அப்போ அது வந்து என்ன சொல்லும்னா, குர்ஆனை வந்து நம்ம ஓதுறியான்னு கேட்கும். அதை நம்பாமல் இருந்திருக்குமான்னு நம்மள்ட்ட வந்து பேசும். அது நமது வசனங்களை பொய்யென கருதிய ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு கூட்டத்தினரை நாம் ஒன்று திரட்டும் நாளில் அவர்கள் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். அவர்கள் வந்ததும் எனது வசனங்களை பற்றி முழுமையாக அறியாமல் அதை பொய்யென கருதி கொண்டிருந்தீர்களா, அல்லது வேறு என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று இறைவன் கேட்பான். அவர்கள் அநீதியிழைத்ததால் அவர்களுக்கு எதிரான கட்ட நிகழும் நிகழும் அப்போது அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் அமைதி பெறுவதற்காக இரவையும் பார்ப்பதற்கேற்றவாறு பகலையும் ஆக்கியதை அவர்கள் காணவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. சூர் ஊதப்படும் நாளில் வானங்களில் உள்ளவை உள்ளவர்களிலும் பூமியில் உள்ளவர்களிலும் அல்லாஹ் நாடியோரை தவிர அனைவரும் நடுங்குவார்கள். அனைவரும் அடங்கி அவனிடம் வருவார்கள். மலைகளை நீர் காண்கிறீர், அவை திடமானவை என்று நினைக்கின்றீர். அவை மேகம் நகருவது போல் அந்நாளில் நகரும். இது ஒவ்வொரு பொருளையும் சீராக அமைத்த அல்லாஹ்வின் தயாரிப்பாகும். நீங்கள் செய்பவற்றை அவன் நன்கறிந்தவன். ஒரு நன்மையை கொண்டு வந்தவருக்கு அதைவிட சிறந்தது இருக்கிறது. அவர்கள் அந்நாளின் நடுக்கத்திலிருந்து அச்சமற்றவர்கள். தீமையை கொண்டு வந்தோர் முகம் குப்புற நகரில் தீமையை கொண்டு வந்தோர் முகம் குப்புற நரகில் தள்ளப்படுவார்கள். நீங்கள் செய்ததை தவிர வேறு கூலி கொடுக்கப்படுவீர்களா என்று கூறப்படும். அல்லாஹ் புனிதமாக்கிய இவ்வூரின் மக்காவின் இறைவனை வணங்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஒவ்வொரு பொருளும் அவனுக்கே உரியது. முஸ்லீம் முஸ்லீமாக நான் ஆகுமாறும் குரானை ஓதுமாறும் கட்டளையிடப்பட்டுள்ளேன். நேர்வழி பெற்றவர் தமக்காகவே நேர்வழி பெறுகிறார். யாராவது வழி தவறினால் அதற்கு நான் பொறுப்பல்ல பொறுப்பான பொறுப்பல்ல நான் எச்சரிப்பவனே என கூறுவீராக. எல்லா புகழுக்கும் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவீராக. அவன் தனது சான்றுகளை உங்களுக்கு காட்டுவான், அதை அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்வதை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை. அதாவது கவனித்து கொண்டிருக்கான்னு அர்த்தம். சரியா? இந்த அத்தியாயம் இதோட முடியுது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களும் தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே நான் உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? விளக்கமாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ். யாரும் ஷிர்கு வைக்காதீங்க, தர்கா கும்பிடாதீங்க, சரியா? கும்பிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை.
அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அதேமாரி காலையிலேயும் மாலை இரவிலையும் இந்த துவா ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நூறு தடவை ஓதுங்க. காலையில் நூறு தடவை ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுனா நல்லாயிருக்கும். அதேமாரி நைட்டில் ஓதுங்க. மலக்குமார்களை வந்து அல்லாஹ் தாலா நியமித்து நம்ம உயிரை பாதுகாக்கிறான். சரியா? நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். அதேமாரி லா ஹவுல வலா குவத்த ஓதுங்க. அதேமாரி வந்து அலைக்கும் சலாம். அதேமாரி வந்து சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர். அவர் தர்மம் செய்த நன்மை. நீங்கள் அடிக்கடி திக்ரு ஓதுங்க நல்லபடியாக. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா துவா ஓதுங்க. அப்புறம் என்ன, சலவாத்து ஓதுங்க. நபீல் நாயகம் மேலே சலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வலா அலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். சலவாத்து சொல்லுங்கள், பத்து நன்மை அடைஞ்சிக்கங்க. அதேமாரி பாங்குக்கு பதில் பாங்கு சொல்லுங்கள், துவா ஓதுங்க. சரியா? நிறையா விஷயங்கள் நல்லா குழப்பமாக இருந்துச்சுன்னா அதுக்கான இன்றியமையாத துவாக்கள் இருக்குது, ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நேரலையில் இறைவனின் பாதையில் வந்து நான் சொல்லித்தரேன். அதுக்கான தமிழ் விளக்கத்தையும் சொல்கிறேன். சரி, சிறப்பாக புரிஞ்சிக்கங்க. அதிகமாக திக்ரு ஓதுங்க, அதிகமாக வந்து நினைவு கூறுங்க. தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் உதவி தேடுங்க. கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா கண்டிப்பான முறையில் தருவான். நம்ம எப்படி சொல்கிறது, நம்பிக்கை கொண்டவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து பயங்கரமான சோதனைகளை கொடுக்குறான். அதாவது எப்படின்னா, முன்னறி நவீன நாயகம் சொல்கிறாங்கன்னா, அந்த மலையிலேருந்து வந்து ஒரு கல்லை உருட்டி விட்டா எந்த அளவுக்கு வேகமாக வரும், அந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து சோதனைப்படுத்துவானா துன்பத்தை கொடுத்து. அதையும் சகித்து கொண்டு நம்ம வந்து இது பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் வந்து நம்மளுக்கு வந்து செய்வான். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அந்த துக்கத்தை ஏற்றுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து இருந்தால் தான் அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து அல்லாஹ் வந்து நம்மளை காப்பாற்றுவான். அதாவது உறுதியாக இருக்கணும். எந்த ஒரு துக்கத்துலேயும் எந்த ஒரு துன்பத்துலேயும் உறுதியாக இருந்து நம்ம வந்து துவா செஞ்சோம்னா இன்ஷா அல்லாஹ் அதுக்கான தீர்வு கண்டிப்பான முறையில் வழங்கப்படும். அதே போல் நம்ம வந்து பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலமும் பொறுமையின் மூலம் உதவி தேடுங்க, கண்டிப்பான முறையில் நடக்கும். ஓகே, நம்ம வந்து முடிச்சுக்குவோம். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி ஆகிர்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நேரில் பார்ப்போம். சாப்பிடலப்பா இன்னும் இங்கே மணி டைம் கம்மியாக தான் ஆகுது இன்ஷா அல்லாஹ்.
சொல்ல மறந்துட்டேன். அவங்க ஃபோனு வந்து உடஞ்சிருச்சு, கீழே வந்து டிஸ்பிளே ஆன் ஆகலை. அதனால் வந்து நேரலையை வந்து நாளைக்கு காலையில் தான் அவங்க வந்து, நாளைக்கு இல்லை, நாளைக்கு போடுவாங்க. நாளைக்கு சரி பண்ணிட்டு தான் போடணும். அப்புறம் நைட்டு தான் போட முடியும்னு நினைக்கிறேன். அதனால் டிஸ்பிளே ஒர்க் ஆகலை, கீழே விழுந்ததுனால. நாளைக்கு நாளைக்கு தான் போடுவாங்க. அதனால் அதை சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. ம் சரியா? அனைவரும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.